Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி சிம்பிளான டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு டாலர் செயின்ஸ், பெஸ்ட் ப்ரைஸு. இப்போ எல்லாமே நம்ம சேனலில் ஃபுல்லாகவே ஆஃபர் தான் போயிட்டுருக்கு. ஆடியோ ஆஃபர் ஃபுல்லாகவே சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுத்துட்ருக்கோம் எல்லா வீடியோலையுமே. எந்த வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. கண்டிப்பாக எந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எல்லாமே best price, best offer price. பாதி 50% 60%க்கு மேலே கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஒவ்வொரு வீடியோலையும். அதனால நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே செயின்ஸ் கொடுத்துருந்தோம். அடுத்து ஐம்பொன் டாலர் செயின்ஸ், இந்த நார்மல் டாலர் செயின்ஸ் எல்லாமே ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஆஃபரில் நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு வீடியோக்குமே இதான் சொல்கிறோம். கண்டிப்பாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்காக தான் இந்த ஆஃபர்ஸே கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதோட ஸ்க்ரீன்ஷாட்டையும் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸு இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறேன். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது. அதனால மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே எல்லா வீடியோஸுமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸஸ் கொடுத்துருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு டாலர் செயின், சிம்பிளாக போடக்கூடிய ஒரு டாலர் செயின் தான். இந்த மாதிரி ஸ்டோனோட உங்களுக்கு வந்துடும். மைக்ரோ பிளேட்டட், இது எல்லாமே மைக்ரோ பிளேட்டடில் டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து கோதுமை மாடல் செயின் கொடுத்துருக்கோம் மீடியம் சைஸில். செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ். இதோட ப்ரைஸும் 150 ப்ளஸ் ஷிப்பிங். ஜஸ்ட் 150 மட்டும்தான், 150 ப்ளஸ் ஷிப்பிங். 150க்கு இந்த செயின் கூட நீங்கள் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு price, 150 plus shipping. Next model பாருங்கள். சேம்லேயே இது கொஞ்சம் டிசைன் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸ் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்துடும். கோதுமை செயினில் ஜஸ்ட் 150 மட்டும்தான். 24 inches length, 24 inches length, 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டிசைனில் ஸ்டோன் இல்லாமல் இந்த மாதிரி வேணும்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பட்டை செயின் மாடல் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் நைஸான பட்டை செயின் மாடல் சூப்பராக இருக்கு பாருங்கள். சிம்பிளாக வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். 24 inches length, 150 plus shipping. Next model பாருங்கள். வித் எனாமலோடு உங்களுக்கு வருது. அப்படியே ஃபார்மிங் டாலர் மாதிரியே இருக்கும். லுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் டாலர் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் வரும். இதுக்கு செயின் மாடல் இந்த மாதிரி கோதுமை பட்டன்ல இந்த செயின் மாடல் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 150 மட்டும்தான், 24 இன்ச்சஸ் லென்த்து.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான டாலர் செயின் தான். ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரெட் கலர் ஸ்டோன்ஸும் கொடுத்துருக்காங்க. தின்னான செயின். செயின் வந்து நல்ல தின் சைஸ் செயின். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 24 inches length, 150 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் டாலர்லேயே செயின் மாடல் இந்த மாதிரி தின் சைஸில் பாக்ஸ் கட்டிங்கில் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 150 plus shipping, 24 inches length. அடுத்த மாடல் பாருங்கள். டாலரையும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்கும். செயின் வந்து பட்டை செயினில் வரும். இந்த மாதிரி எஸ் மாடலில் பட்டை செயினில் வரும். சூப்பராக இருக்குது. 150 plus shipping, 24 inches length, 150 plus shipping. Next model பாருங்கள். கொஞ்சம் பெரிய சைஸ் டாலர், நல்ல பெரிய சைஸ் டாலரில் செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடாக நல்லா ஹெவியாக வரும். பிக் சைஸ் டாலர், நல்ல ஹெவியான செயின். ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 290 மட்டும்தான், 290 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். சேம் பிக் சைஸ் டாலர்லேயே டாலர் டிசைன் மட்டும் மாறி வரும். இது செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரும்பு வச்ச மாடலில் செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 290 ப்ளஸ் ஷிப்பிங், 290 plus shipping, 290 plus shipping. சூப்பரான ஒரு மாடல் பாருங்கள். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு செயின் மாடல் இந்த மாதிரி டபுள் லைனில் வர மாதிரி செயின் மாடல் கொடுத்துருக்கோம். பால் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 290 மட்டும்தான், 24 inches length. Next model பாருங்கள். நல்ல பெரிய சைஸ் டாலர், இந்த அளவுக்கு நல்ல பிக் சைஸாக இருக்கும், நல்லா கிராண்டாக இருக்கும். செயினும் பார்த்தீங்கன்னா ஹாட் மாடலில் அரும்பு வச்ச செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 290 ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நல்ல ஒரு பிக் சைஸ் டாலரு. இதுக்கு செயின் மாடல் ஹார்ட் ஷேப்பில் நல்ல மீடியம் சைஸில் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நடுவில் ஃப்ளவர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செயினோட லென்த்து 24 inches, 290 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிக் சைஸ் டாலரில் ஃப்ளவர் ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு செயின் மாடல் ஹார்ட் இன் ஷேப்பில் மீடியம் சைஸில் கொடுத்துருக்கோம். 24 inches length, price 290 plus shipping. அடுத்த மாடல் பாருங்கள். இது வந்து 30 இன்ச்சஸ் லென்த்து. டாலர் எல்லாம் ஓரளவுக்கு சேமாக தான் வரும். செயின் லென்த்து மட்டும் 30 இன்ச்சஸ் வரும். 30 இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க இந்த மாடல்ஸ் சூஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதோட price 390 plus shipping, 390 plus shipping வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஏன்னா செயின் மாடல் டாலர் மாடல் சேமாக இருக்கும், லென்த்து மட்டும் டிஃப்ரென்ஸ் வரும்.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாலரில் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த்தில் ஹார்டின் ஷேப் செயின் கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கு பாருங்கள். டாலர் டிசைன் நல்ல big size dollar, 30 inches length, 390 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல ரவுண்ட் ஷேப் டாலரில் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் லென்த்து கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணுன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்ல பிக் சைஸ் டாலரு. இதோட ப்ரைஸும் 390 ப்ளஸ் ஷிப்பிங், 390 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் model பாருங்கள், நல்ல பிக் சைஸ் டாலரில் ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு செயின் மாடல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் செயின் மாடல் வந்துடும். இந்த டிசைன் வேணும் அந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல big size dollar, 30 inches length, 390 plus shipping. Next இது பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் லென்த்தில் உங்களுக்கு வந்துடும். சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 390 ப்ளஸ் ஷிப்பிங், 390 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸ்லாம் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ப்ரைஸில் அடுத்தடுத்து கிடைக்காது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் அடுத்தடுத்து ஆஃபரில் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.